நம்முடைய தமிழக முதல்வர் ஐயா ஸ்டாலின் அவர்கள் சமீபத்தில் வெல்லும் தமிழ் பெண்கள் அப்படின்னு ஒரு நிகழ்ச்சி வச்சு பெண்களெல்லாம் கூட்டி ஒரு மாநாடு போட்டாங்க. உண்மையிலே அதுக்கான தலைப்பு வந்து அச்சத்தில் பெண்கள் அப்படின்னு போட்டிருந்தா தான் கரெக்டாக இருந்திருக்கும். ஏன்னா அப்படியே கட்ட சூழ்நிலை தான் இந்த தமிழகத்தில் கடந்த 4.75 வருடங்களாக இருக்குது. ஏன்னா பெண்களுக்கு சுத்தமாக தமிழ்நாட்டில் பாதுகாப்பே இல்லை. குறிப்பாக சிறுவர் சிறுமிகளுக்கான பாதுகாப்பே கண்டிப்பான முறையில் கிடையில. பாலியல் வன்புணர்வு அதிகமாக இருக்குது, பாலியல் வன்கொடுமை அதிகமாக இருக்குது. சமீபத்தில் ஏற்கனவே 2-3 நிகழ்ச்சிலாம் நடந்திருக்கு. கொலை வெறி அதிகமாக இருக்குது, போதைப் பொருட்கள் அதிகமாக இருக்குது. இப்படி எல்லா விஷயத்திலும் தமிழகம் ரொம்ப கெட்டு போய் தான் கிடக்குது. இந்த 4.75 வருஷத்தில் ஒன்றும் பெருசாலாம் ஒன்றும் மாற்றம் இல்லை. இருக்கிற திமுக காரன் அடிமட்டத்தில் இருந்து இன்றைக்கி பெரிய லெவலில் இருக்கிறாங்க. எல்லா குற்றத்தையும் திமுகவில் இருக்க நிர்வாகிகள் தான் செய்கிறாங்க. யாராவது ஒரு தவறு நடந்து அந்த தவறை போய் போய் பார்த்தோம்னா அது கடைசியில் போய் திமுக நிர்வாகிகள்கிட்ட தான் நிற்குது. அப்புறம் அது ஒன்றும் இல்லாமல் புஷ்ஷுன்னு போயிடுது. இப்படி தான் இருக்குது இந்த 4.75 வருஷமாக. இதில் வந்து ஒரு வெல்லும் தமிழ் பெண்கள் அப்படின்னு சொல்லி நம்ம மக்களை முட்டாளாக்கிட்டு இருக்காங்க. இது யோசிச்சு பார்த்தீங்கன்னா அந்த லெவலுக்கு தான் ஒரு முறையான ஆட்சியே தமிழகத்தில் நடக்கலை. எந்த ஒரு விஷயத்தை எடுத்தாலும் எல்லாத்துலேயும் ஒரு நிறை குறை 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 இருந்துக்கிட்டே தான் இருக்குது. ஒரே ஒரு விஷயத்தில் தான் தமிழகம் பெருசாக வளர்ந்துருக்கு. 4-5 வருஷத்துக்கு முன்னாடி மது அருந்தவர்களோட எண்ணிக்கை கம்மியாக இருந்துச்சு. இந்த மது அருந்தவர்களோட எண்ணிக்கை அதிகமாக இருக்குது. அன்றைக்கி மதுவோட வருமானம் கம்மியாக இருந்துச்சு, இன்றைக்கி மதுவோட வருமானம் அதிகமாக இருக்குது. அன்றைக்கி திமுகவை சேர்ந்த நிர்வாகிகளோட சொத்துக்கள் கம்மியாக இருந்துச்சு. இந்த 5 வருஷத்தில் திமுக நிர்வாகிகளோட சொத்துக்கள் அதிகமாக இருக்குது. இது ஒன்று தான் தமிழகத்தில் வளர்ச்சி அடைந்திருக்கு. தமிழக வளர்ச்சி அடையில தமிழகத்தில் இருக்கிற திமுக நிர்வாகிகள் தான் பெருசாக வளர்ச்சி அடைந்திருக்கிறாங்க. அதனால் பொதுமக்கள் நம்ம சிந்திக்கணும். இப்படியே இன்னும் அடுத்த இன்னும் ஒரு 5 வருஷம் நம்ம திமுக கையில் இந்த தமிழகம் இருந்துச்சுன்னா கண்டிப்பான முறையில் தமிழகம் தமிழ்நாடாகவே இருக்காது. ஏன்னா இப்பயே கிட்டத்தட்ட ஒரு வருஷத்துக்கு 1 லட்சம் கோடி அப்படின்னு சொல்லி மத்திய அரசு கொடுத்துருக்கு. 1 லட்சம் கோடி அப்படின்னு சொல்லி இவங்க தமிழக அரசு கடன் வாங்கியிருக்கு. கிட்டத்தட்ட 2 லட்சம் கோடி ஒரு வருடத்திற்கு கடனாகவும் மத்திய அரசு மூலியமாக வந்திருக்கு. இதை தாண்டி நிறையா வருமான வரி வந்திருக்கு, வரி வருவாய் வந்திருக்கு. இவ்வளோத்தையும் இந்த அரசாங்கம் என்ன செஞ்சிச்சுன்னு பார்த்தீங்கன்னா எல்லாமே அந்தந்த திமுக அந்தந்த பகுதியை சேர்ந்த திமுக நிர்வாகிகள்கிட்ட தான் மொத்தமாக இருக்குது. அதனால் தேவையான அளவுக்கு இந்த 5 வருஷத்தில் எல்லா தலைவர்களும் சொத்து சேர்த்துட்டாங்க. நம்ம தமிழக முதல்வரும் இன்னும் பல தலைமுறைக்கு தேவையான சொத்துக்கள் இருந்துச்சுன்னா எல்லா துறையிலும் கால் பதிச்சுட்டாங்க. அவங்க இல்லாத துறையே கிடையாது. சினிமா துறையிலேருந்து கீழே இருக்கிற எல்லா துறையிலையுமே திமுக நிர்வாகிகள் தான் பெரிய லெவலில் சம்பாரித்து பெருசாக ஆயிட்டாங்க. அதனால் மீண்டும் ஒரு முறை நம்ம தமிழகத்துக்கு திமுக அரசு வேண்டுமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பான முறையில் வேண்டாம். இன்னும் ஒரு முறை அவங்க மீண்டும் வந்தாங்கன்னா முதல்ல தமிழகத்தை வந்து நம்ம வெள்ளைக்காரன்ட்ட அடிமையாக கொடுத்து 200 வருடங்கள் அடிமையாக இருந்தோம். இப்போ கொள்ளைக்காரன்ட்ட கொடுத்துட்டு நம்ம தமிழகத்தை ஒன்றுமில்லாமல் ஆக்கிடணும். ஏன்னா நம்ம பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் இந்த 11 வருட காலத்தில் இந்தியாவை உலக அளவில் தலைநிமிர செஞ்சிருக்கிறாரு. பொருளாதாரத்தில் 4வது இடத்துல கொண்டு வந்திருக்காரு. அனைத்து துறையிலும் இந்தியா பெருசாக வளர்ந்துருக்கு.
எல்லா தலைவர்களும் எதிர்பார்க்கக்கூடிய தலைவராக நம்மளுடைய பாரத பிரதமர் இருந்திருக்கிறாரு. தமிழை எல்லா இடத்துக்கும் கொண்டு போய் சேர்ந்திருக்கிறாரு. இந்த அளவுக்கு இந்தியா பெருசாக உயர்த்தி இருக்கிறாரு. ஆனால் திமுக இந்த 4.75 வருஷத்தில் என்ன செஞ்சிருக்கு அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, கண்டிப்பான முறையில் பெருசாக எதுவுமே செய்யலை. அவங்களுடைய வாழ்வாதாரம், அவங்களுடைய பொருளாதாரத்தை மட்டும்தான் உயர்த்திருக்கு. சாமானியன் இன்னும் கஷ்டப்பட்டு கொண்டுக்கிட்டே தான் இருக்கேன். அதனால் மக்கள் சிந்திச்சு வரப்போகிற தேர்தலை அதுக்கு தகுந்த மாதிரி ஓட்டளித்து மீண்டும் இந்த திமுக அரசு நமக்கு வேண்டவே வேண்டாம் அப்படின்னு முடிவு பண்ணால் மட்டும்தான் தமிழகத்தை நம்ம மீட்க முடியும். அரசியலில் என்ன வேண்டுமானாலும் நடக்கலாம், அது எப்பொழுது வேண்டுமானாலும் நடக்கலாம்.